தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று திருவருகை காலத்தின் மூன்றாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். மகிழ்ச்சியின் வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். மீட்பரின் வருகைக்காக மக்களை ஆயத்தம் செய்த முன்னோடியான தூய திருமுழுக்கு யோவானை குறித்து மகிழ்ச்சியின் ஒளியாக மூன்றாவது இளம் சிகப்பு மெழுகுவர்த்தி ஏற்றப்படுகின்றது. இறைவனால் வாக்களிக்கப்பட்ட மீட்பரின் பிறப்பை கொண்டாடும் மட்டற்ற மகிழ்ச்சியை இத்திரி எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றது. நாங்கள் ஆகவே நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சியோடு ஆண்டவருடைய பாதையிலே பயணிக்க நாங்கள் தயாராகுவோம். ஒரு மனிதனுக்கு சாதாரணமாக நான்கு வழிகளிலே துன்பங்கள் வருகின்றன. ஒன்று, நோயினால் துன்பங்கள் வருகின்றன, பாவத்தினால் துன்பங்கள் வருகின்றன, மரணத்தினால் துன்பங்கள் வருகின்றன, இயற்கையினால் துன்பங்கள் வருகின்றன. இந்த துன்பங்கள் வந்தாலும் கூட ஆண்டவர் மகிழ்ச்சியை எங்களுக்கு கொடுக்கின்றார். எவ்வளவு கஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் நாங்கள் தாங்கிக் கொண்டாலும் ஆண்டவர் எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்றார். இதைத்தான் இன்றைய நாளிலே முதலாவது வாசகம் நற்செய்தி எங்களுக்கு வெளிப்படையாக எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கின்ற ஆண்டவர் துன்பங்கள் துயரங்களை தந்தாலும் எங்களுக்கு ஆண்டவர் மகிழ்ச்சியை கொடுக்கின்றார். மத்தேயு நற்செய்தியிலே ஒன்பதாம் அதிகாரத்திலே இருபத்தேழு தொடக்கம் முப்பத்தி வரையிலான திருவசனங்களிலே நாங்கள் பார்க்கின்றோம். பார்வையற்ற இருவர் இயேசுவை பார்த்து, இயேசுவே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி உரக்க கத்துகிறார்கள். பார்வையற்றவர்கள் அவர்கள் இருளிலே இருந்தார்கள், பார்க்க முடியாதவர்களாக இருந்தார்கள். இன்னல்களையும் இடையூறுகளையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் துன்பங்களையும் அவர்கள் அனுபவித்தார்கள். இருந்தாலும் இயேசு அவர்களை குணமாக்குகின்றார், அவர்களை தொட்டு குணமாக்குகின்றார். ஆண்டவர் எப்பொழுது அவர்களை தொட்டாரோ அன்றிலிருந்து அவர்கள் பார்வை பெற்றார்கள். இருளில் இருந்து ஒளிக்கு அவர்கள் வந்தார்கள். இருளிலே இருந்தவர்கள் ஒளியை காண பாக்கியம் பெற்றார்கள், வரப்பிரசாதம் பெற்றார்கள், அளவில்லாத மகிழ்ச்சி. அவர்கள் துன்பங்களை அனுபவித்தார்கள், வேதனையை அதை அனுபவித்தார்கள், இன்னல்களை அனுபவித்தார்கள், இடர்களை அனுபவித்தார்கள். இருந்தும் ஆண்டவர் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறார். உலகத்தை பார்க்கிறார்கள், மகிழ்ச்சி கொள்ளுகிறார்கள். உலகத்திலே நடப்பவற்றை பார்க்கிறார்கள், மகிழ்ச்சி கொள்ளுகிறார்கள். இயேசுவை பார்க்கிறார்கள், மகிழ்ச்சி கொள்ளுகிறார்கள். இருளிலே இருந்தவர்களுக்கு ஆண்டவர் ஒளியை கொடுக்கின்றார். அங்கே அவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். மீண்டும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் சிலுவையிலே தொங்குகின்ற பொழுது இடப்பக்கம் வலப்பக்கம் கள்வர்கள் இருவர். ஒருவர் இயேசுவை பார்த்து கேலி செய்கின்றார்.
மற்றவர் இயேசுனுடைய இரக்கத்தை பெற முயற்சிக்கின்றார். சிலுவையிலே தொங்குகின்றார்கள். வேதனைகள், சோதனைகள் அனைத்தையும் தாங்கியவர்களாக சிலுவையிலே தொங்குகிறார்கள். ஆனால் அவன் ஒருவன் திருடி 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 ஆண்டவருடைய உள்ளத்தையும் அவன் திருடி விட்டான். ஆகவேதான் ஆண்டவரை இரக்கத்தை பெறுவதற்காக ஆண்டவரை நோக்கி மன்றாடுகின்றார். ஆண்டவராய் கிறிஸ்து சொல்லுகின்றார், இன்று நீ என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பாய், என்னோடு நீ பேரின்ப வீட்டில் இருப்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஒரு துன்பத்திலும் வேதனையிலும் அவருக்கு மகிழ்ச்சியான வார்த்தையை ஆண்டவர் கொடுக்கின்றார். அவரை மகிழ்ச்சிப்படுத்துகின்றார். இறந்து போன லாசர் நான்காவது நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து வந்து அவரை உயிர்ப்பிக்கின்றார். லாசரே வெளியே வா. லாசர் கட்டுக்களோடு வெளியே வருகின்றார். ஆண்டவர் அவருக்கு உயிரை கொடுக்கின்றார். லாசர் உயிர் தெழுகின்றார். லாசர் இறந்து விட்டாரே என்று அவருடைய சகோதரிகள், உற்றார் உறவினர்கள் எல்லோருமே கதறி அழுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள். இந்த நிலையில் அவருடைய துன்பத்தை போக்கி, துயரத்தை போக்கி, கஷ்டத்தை நீக்கி அவர்களுக்கு லாசருடைய உயிர்ப்பின் மூலமாக ஆண்டவர் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்றார், மகிழ்ச்சியை கொடுக்கின்றார். ஆண்டவராகிய கிறிஸ்துவோடு சீடர்கள் படகிலே பயணம் செய்கின்றார்கள். காற்று புயல் அடிக்கின்றது, அலை மோதுகின்றது, அவர்களுடைய படகு தத்தளிக்கின்றது, கடல் கொந்தளிக்கிறது. ஆண்டவரே நாங்கள் சாகப் போகிறோம் என்று சொல்லி கதறி அழுகிறார்கள். ஆண்டவரே நாங்கள் சாகப் போகிறோம். ஏக்கம், பயம், கலக்கம், துக்கம், இவ்வாறான சூழ்நிலைகளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டு அமைதியை அங்கே உருவாக்குகின்றார். சீடர்கள் அளவில்லாத மகிழ்ச்சி கொள்ளுகின்றார்கள், அளவில்லாத ஆனந்தம் கொள்ளுகின்றார்கள். நாங்கள் ஆபத்திலே இருந்தோம், துன்பத்திலே இருந்தோம், வேதனையில் இருந்தோம், சாகப் போகிறோம் என்ற ஒரு ஏக்கத்திலே இருந்தோம். ஆனால் ஆண்டவர் எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து விட்டார் என்ற ஒரு மகிழ்ச்சி அவர்கள் உள்ளத்திலே எழுந்தது. அப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்து தான் அதிசயங்கள் செய்கின்றவர், அற்புதங்கள் செய்கின்றவர், மகிழ்ச்சியை கொடுக்கின்ற கிறிஸ்து தான் எங்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பிறக்க வருகின்றார், எங்களை ஆட்கொள்ள வருகின்றார். ஆகவே நாங்கள் மகிழ்ச்சியோடு எதிர்பார்த்து காத்திருப்போம். எத்தனையோ உள்ளங்கள் மகிழ்ச்சிக்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது நாங்கள் பணி பொறுப்புகளில் இருக்கலாம், தலைமைத்துவத்திலே இருக்கலாம், பல பல பொறுப்புகளில் இருக்கலாம், பல பல சேவைகளில் ஈடுபடுபவர்களாக இருக்கலாம். ஏன் குடும்பத்தில் தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம்.
எந்த நிலையில் யார் யாராக இருந்தாலும், எப்படிப்பட்ட நிலையில் யார் யாராக இருந்தாலும் அங்கே மகிழ்ச்சி என்ற ஒன்று இல்லை என்றால் என்னுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். மன திருப்தி இருக்காது, அமைதி இருக்காது, அமைதி இருக்காது. வாழ்க்கையிலே நாங்கள் எதையுமே அனுபவித்து நாங்கள் திருப்தி காண முடியாது. ஆகவே என்னுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி என்ற ஒன்று இருக்க வேண்டும். மகிழ்ச்சி இல்லை என்றால் நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. ஆகவேதான் நாங்கள் மகிழ்ச்சியின் வாரத்துக்குள் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். இன்றைய இந்த காலகட்டத்தில், இந்த சூழ்நிலையிலே எத்தனையோ உள்ளங்கள் மகிழ்ச்சி இல்லாமல், ஆண்டவரே நாங்கள் மகிழ்ச்சி எங்களுக்கு கிடைக்காதா, மகிழ்ச்சியோடு வாழ எங்களுக்கு வழி கிடைக்காதா, மகிழ்ச்சியை அனுபவிப்பதற்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்காதா என்று ஏங்குகின்ற உள்ளங்கள் எத்தனையோ எத்தனை. ஆகவே ஆறுதலற்ற மக்கள் மத்தியிலே, வேதனைகளோடும் துன்பங்களோடும் வாழுகின்ற மக்கள் மத்தியிலே, ஆதரவற்று அனாதைகளாக வாழுகின்ற மக்கள் மத்தியிலே, நிம்மதி இழந்து ஆறுதல் இழந்து நிற்கதியாக இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலே செல்லுவோம். அங்கே மகிழ்ச்சியை கொடுப்போம், மகிழ்ச்சியோடு வாழ வழி சமைப்போம் என்று ஏற்றப்படுகின்ற இளம் சிகப்பு மெழுகுவர்த்தி மகிழ்ச்சியின் ஒளியாக நம்முடைய உள்ளத்திலே ஏற்றப்படுகின்றது. ஆகவே மகிழ்ச்சியின் அண்ணனை நாங்கள் எங்கள் மத்தியிலே நாங்கள் வரவேற்க காத்திருக்கிறோம். ஆகவே மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு அவரை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்க நம்முடைய உள்ளங்களை நாங்கள் தயார் செய்து இறைவனுடைய பாதையிலே நாங்கள் செல்லுவோம். அன்னை மேரி மூலமாக மகிழ்ச்சியின் பிள்ளைகளாக வாழ ஒரு மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.